காவியம் பாடவா காதலே. அக்கா, எதுக்கு இப்படி எல்லாம் கேக்குறீங்க? இல்ல, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டேன். எனக்கு அதை பத்திலாம் எதுவும் தெரியாது. பொய் சொல்லாத மைனா, உனக்கு தெரியாம இருக்குமா? கண்டிப்பா உங்க வீட்டுல எப்படியும் உண்மையை சொல்லியிருக்க மாட்டீங்க. எனக்கு அதை பத்திலாம் எதுவும் தெரியாது. தெரியாம இருக்கிறது தான் நல்லது. அவங்க வீட்டுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா உன் கல்யாணம் நின்று போயிடும். அப்புறம் அவர்கிட்ட போன்ல பேசுறல்ல, அதெல்லாம் பேசவே முடியாது. எதுக்கு இப்படிலாம் சொல்றீங்க? இல்ல மைனா, உண்மையை தான் சொல்றேன். அவர்கிட்ட மட்டும் உண்மையெல்லாம் எதுவும் சொல்லிடாத. என்னது இது, அக்கா இப்படி சொல்லிட்டு போறாங்க? உண்மை தெரிஞ்சா அவர் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டாரா? எங்க கல்யாணம் நடக்காதா?
ஹலோ, ஏங்க?
என்ன குழந்தை?
ஏங்க, நான் பனை மரத்துக்குள்ள நிற்க, நீங்கள் எங்கே இருக்கிய?
குழந்தை தோட்டத்துக்கா வந்திருக்கா?
ஆமாம், தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன், கொஞ்சம் வாங்கலாம்.
ஆ, இதோ வரேன் குழந்தை.
இன்னைக்கு நம்ம தோட்டத்தை விட்டு வீட்டுக்கு போயிடவே கூடாது. வீட்டில் இருந்தால் ஒரே நொய்யி நொய்யிங்க அத்தை. அதுவும் சரோஜா குழந்தை உண்டானதான் என்னை போட்டு வேலையே வாங்க ஆரம்பிச்சிட்டாவ. இதுக்கு மேலே இந்த வீட்டு பக்கமே போக முடியாதுப்பா. இப்படியே தோட்டத்தில் இருந்துட்டு தோட்டத்துக்கு வர சோத்தை தின்னுட்டு இங்கேயே தங்கிட வேண்டியதான், தூங்கிட வேண்டியதான். ஐயோ, நம்மளுக்கு சேர்த்து சோறு கொடுத்து விட மாட்டாவில. சோறு தரலன்னா என்ன, மரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் பறிச்சு தும்போம். நாளையிலேருந்து சோத்தை கட்டிட்டு வந்துடுவோம். ஆனால் இவ்வளோ வெயிலில் இந்த தோட்டத்துக்குள்ள சுற்றினா கருத்து போயிடுவேனே. ஒரு கொடையும் சேர்த்து எடுத்துட்டு வந்துடணும்.
குழந்தை, என்ன குழந்தை, என்ன திடீர்னு தோட்டத்துக்கு வந்திருக்கா?
ஏங்க வரக்கூடாதா?
இல்ல குழந்தை, சும்மா தான் கேட்டேன். சாப்பாடு எதுவும் கொண்டு வந்தியோ?
இல்லையே, நான் சாப்பாடு கொண்டு வரலையே. சும்மா தான் வந்தேன், உங்களை பார்த்துட்டு போகலாம் நீ.
குழந்தை, 1 மணி ஆனா நானே வீட்டுக்கு வர போறேன். என்னைய பார்க்கறதுக்கு எதுக்கு அங்கிருந்து வெயில்ல நடந்து வந்தா?
அது வந்துங்க, வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல. உங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காவ, வேலை தந்துகிட்டே இருக்காவ. எரிச்சலாக இருக்கு, சாப்பிட்டா கூட சத்த முடியாவ. ஏனி நான் இங்கேயே தங்கிட போகிறேன்.
என்னது, தோட்டத்துல தங்க போறியா? ஆமா, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவா?
அதான் தோட்டத்தில் நிறைய பழம் காயெல்லாம் கிடக்கலாம், எல்லாத்தையும் பறிச்சு தும்பேன்.
அதெல்லாம் சாப்பிட்டா வயிறு நிறையுமா? எதை சாப்பிட்டாலும் சாப்பாடு மாதிரி வராது குழந்தை.
அப்படின்னா நம்ம ரெண்டே தோட்டத்திலே தங்கியிருந்து இங்கேயே சமைச்சு சாப்பிட்ருவோமா?
குழந்தை, என்னாச்சு உனக்கு? அப்படிலாம் செய்ய முடியாது.
அப்படின்னா சரி, நான் ஒத்தையில தங்கிக்கிடி, என்னால் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வர முடியாது.
ஏன் குழந்தை, அப்படி என்ன நடந்துட்டாங்க உனக்கு?
சரோஜா குழந்தை உண்டாயிருக்கா, நான் குழந்தையே உண்டாவல.
அதனால எங்க அம்மா எதுவும் திட்டினாங்களோ?
அப்படிலாம் திட்டையில, ஆனால் எப்போ பார்த்தாலும் வேலை சொல்லியாவ. சரோஜாக்கு ஒரு வேலை கூட சொல்ல மாட்டேங்காவ, படுத்துக்கங்க அவ. என்னைய எப்போ பார்த்தாலும் வேலை செய்ய வேலை செய்யுங்காவ, செய்யலாம் ஒரே யாச்சியா யாசியாவ. எனக்கு உங்கள் அம்மா பண்ணியதெல்லாம் பிடிக்கவே மாட்டேங்குது.
குழந்தை, சரோஜா மாசமா இருக்காங்கல்ல, நீ பிரெக்னெண்டா இருந்தாலும் எங்க அம்மா இப்படிதான் நடந்துப்பாங்க. ஏன்னா இப்பதான் அவங்கள நல்லா பாத்துக்கணும். அப்பதானே குழந்தை நல்லா இருக்கும். அவங்கள வேலை சொல்லி அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது குழந்தை?
அதனால தான் சரோஜாவை எங்கள் அம்மா ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. நீ அதை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க குழந்தை, போட்டியா நினைக்காத. நீ இந்த மாதிரி டைம்ல அவங்களுக்கு உதவியா இருந்தாதான் பின்னாடி உனக்கு அவங்க உதவியா இருப்பாங்க. வீட்டில் சண்டை சச்சரவுன்னு எதுவுமே இருக்காது.
ஆ, நீங்கள் தான் சொல்லணும். உங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் சண்டைக்கு தான் வருவாவ. அதுவும் நானே போதும் ரொம்ப தான் யாசியாவ. மீனுக்கு எப்படி யாசனாவோ தெரியுமா? மீன் தானே தின்னே, அதுக்கு என்ன?
குழந்தை, நீ நேற்று மீனை எல்லாத்தையும் தின்னுட்டியாம்ல, அதனாலதான் எங்க அம்மா ஏசியிருக்காங்க. சரோஜாக்காவது ஒரு மீனை வச்சுட்டு சாப்பிட்டுருக்கலாம்ல குழந்தை, நீ செஞ்சதும் தப்பு தானே.
அது ருசியாக இருந்து தின்னுட்டே. உங்கள் அம்மா நிறைய வாங்கி வறுக்க வேண்டியதானே? எதுக்கு அவ்வளோ கஞ்சத்தனமாக கொஞ்சோண்டு வாங்கி வறுக்காவே? அவி செஞ்சதான் தப்பு, என் மேலே குத்தம் கிடையாது.
சரி குழந்தை, போனது விடு, இனிமே அப்படிலாம் செய்யாத.
நான் ஏன் செய்ய போகிறேன்? நான் தான் வீட்டுக்கே போக வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேனே.
ஏன் குழந்தை இப்படி சொல்றா? வீட்டுக்கு வராம உன்னால இந்த தோட்டத்திலே தங்க முடியுமோ? ராத்திரி இங்க சிங்கம் புலிலாம் வரும்.
ஆ, சிங்கமுலியா?
ஆமா குழந்தை, இது காடுல எல்லாம் வரும். பாம்பு வரும், கரடி வரும், சிங்கம் வரும், புலி வரும், சிறுத்தை வரும்.
ஐயோ, ஒன்று வந்தாலே தாங்க முடியாது, இவ்வளோ வருமா? நான் அப்படின்னா ராத்திரி வீட்டுக்கு வந்துடுறேன்.
குழந்தை, உனக்கு வீட்டில் இருக்க ஒரு மாதிரி இருந்தா கொஞ்ச நேரம் இங்கே தோட்டத்துக்கு வேணா வந்துட்டு போ. முழு நேரம்லாம் இங்கே இருக்கக்கூடாது குழந்தை. நம்ம வீட்டில் சரோஜா வேற மாசமா இருக்காங்க. அம்மா ஒத்தையில எவ்வளோ வேலை தான் பார்ப்பாங்க சொல்லு. அதனால நீ போய் கூட மாட வேலையை செய்.
நான் தான் சொன்னேன் இல்லை, நான் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். நீங்கள் வீட்டுக்கு போகும்போது தான் நானும் கூட வருவேன்.
குழந்தை, இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கெல்லாம் வரக்கூடாது. அப்படியே வரதா இருந்தாலும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமா கொஞ்ச நேரம் வந்துட்டு போ. இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் செய்ய போறேன். 1 மணிக்கு வீட்டுக்கு போவேன், அப்போ நீ என் கூட வந்துரு.
ம் சரி. நானும் இங்கே வந்தாச்சுன்னா இவர் என்னையும் நல்லா பார்த்துக்கிடுவாருன்னு நினச்சேன். இவர் என்னடான்னா அவிய அம்மைக்கு மேலே தான் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார். நானே இவர்கிட்ட ஏதாவது வேலை இருக்குமான்னு கேட்கலான்னு வந்தேன். இவர் என்னடான்னா சிங்கம் வரும் புலி வரும் இங்கேயே இருக்கக்கூடாதுங்காரு. என்ன பண்ணலாம்? ஏதாவது பண்ணி ஆகணுமே, அப்போ தான் அத்தை மதிப்பாவ. சரோஜாக்கு இப்போல்லாம் என்ன மரியாதையாக இருக்குது? எல்லாத்துக்கும் காரணம் அவள் சம்பாதிக்காங்கிறது தானே. நம்மளும் என்ன ஏதாவது செஞ்சே ஆகணும். அப்போ தான் எனக்கும் அந்த வீட்டில் மரியாதை கிடைக்கும்.
மாதவன்,
என்ன பச்சைக்கிளி?
இந்தாங்க காஃபி.
குடு பச்சைக்கிளி.
இந்தாங்க.
காஃபி இருக்கட்டும், முதல்ல நீ உட்காரு.
நீங்க வாங்கிக் கொள்ளுங்கள், நான் செல்கிறேன்.
ஏன் இப்போ எங்க செல்லணும்?
<laughs> கிச்சனுக்கு. உங்கள் அம்மா என்னை தேடிக் கொண்டிருப்பார்கள்.
தேடட்டும் பச்சைக்கிளி, அம்மாக்கு நீ இங்கே தான் இருப்பேன்னு தெரியும்.
நான் செல்கிறேன். இந்தாங்கள், பிடிங்கள்.
நோ பச்சைக்கிளி, நீ உட்கார்ந்தாதான் நான் காஃபி குடிப்பேன்.
எதுக்கு இப்படி அடம் பிடிக்கிறீர்கள்? பிடியுங்களே.
நோ நோ, நீ உட்கார்ந்தாதான் காஃபி, இல்லைனா எனக்கு இந்த காஃபியே வேண்டாம்.
சரி.
அப்போ நான் காஃபி குடிக்கிறது உனக்கு பிடிக்கலையா பச்சைக்கிளி?
ஏன் பிடிக்கவில்லை? நான் தானே கொண்டு வந்தேன். இந்தாங்கள், நன்றாக குடியுங்கள்.
நீ என் பக்கத்துல உட்கார்ந்தாதான் குடிப்பேன்.
முடியாது. நான் உங்கள் அம்மாவிடம் சென்று சொல்ல போகிறேன்.
ஐயோ, அம்மா கிட்டயா?
ஆமா, சொல்லதான் போகிறேன்.
அப்போ நான் உடனே காஃபியை வாங்கிடுறேன்ப்பா.
இப்பொழுது வழிக்கு வந்தீர்களா?
காஃபி ஒரு ஓரமா இருக்கட்டும்.
ஐயோ, கையை விடுங்கள்.
விட மாட்டேன்.
விடுங்கள்.
நோ பச்சைக்கிளி, உன் மம்மிட்ட நான் என்ன சொன்னேன் தெரியுமா? காலம் முழுக்க உன் கையை நான் விடவே மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். இப்படி என்னைய விடு விடுன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஐயோ, கிச்சனில் வேலை இருக்கிறது. அத்தை ஏதாவது நினைக்க போகிறார்கள். கொஞ்சம் விடுங்களே.
No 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 no, நான் விட மாட்டேன்.
மாதவன், ஐயோ சாரி. ஏங்கள், விடுங்கள்.
பச்சைக்கிளி, என்னது இது ஏங்கல் பொங்கல்ன்ட்டு? இதுக்கு மாதவனே அழகா இருக்கு.
ஐயோ, நீங்கள் இப்போ எனக்கு புருஷனாகி விட்டீர்கள்.
அப்படின்னா புருஷன் தானே கூப்பிடணும். நீங்க ஏன் இப்படி வேற மாதிரி மாத்தி மாத்தி கூப்பிடுறீங்க?
அப்படி என்றால் நீங்கள் என்னை பொண்டாட்டி என்று தானே கூப்பிட வேண்டும்.
அதுக்கு என்ன, கூப்பிட்டுட்டா போச்சு. என் செல்ல பொண்டாட்டி.
ஐயோ விடுங்கள், அத்தை தேடுவார்கள்.
தேடட்டும், எங்க அம்மாவுக்கு தெரியும். வா வந்து உட்காரு.
விடுங்களே.
பச்சைக்கிளி, பச்சைக்கிளிய பிடிக்க முடியல, பறந்துகிட்டே இருக்கு.
ஆமாம், பச்சை கிளி அப்படிதான். ப்ளீஸ் விடுங்கள், உங்க அம்மா தேடுவார்கள்.
பச்சைக்கிளி, அம்மா தேட மாட்டாங்க.
இல்லை, கிச்சனில் வேலை இருக்கிறதல்லவா?
வேலை இருந்தா என்ன பச்சைக்கிளி, அப்புறமா பாத்துக்கலாம். வா பச்சைக்கிளி, நம்ம கொஞ்ச நேரம் பேசலாம்.
என்ன பேச வேண்டும்?
என்னைய பார்த்து புருஷா அப்படின்னு கூப்பிடு.
வேண்டாம்.
ஏன் பச்சைக்கிளி, நான் மட்டும் உன்னைய பொண்டாட்டின்னு சொன்னேன்ல.
ஆமாம், ஆனால் புருஷா நல்லா இல்லை.
அப்போ என்ன சொல்லலாம்?
நீங்கள் கையை விடுங்களே, நான் பிறவு சொல்கிறேன்.
நோ.
விடுங்கள் மாதவன், நான் பிறவு வருகிறேன்.
பச்சைக்கிளி, ஓடவா செய்யற? கிச்சனுக்கே வந்து உன்னைய தூக்கிட்டு வர இரு.
ஐ முருங்கக்கா, எவ்வளோ முருங்கக்கா! அதுவும் நல்ல நீள நீளமாக காய்ச்சல கிடக்கு. நான் மரத்தில் ஏறாமலே கையை நீட்டியே பறிச்சிடலாம். பறிச்சா மட்டும் முருங்கைக்காய் வச்சு என்ன பண்ணலாம்? கூட்டு வைப்பாவ, பொரியல் பண்ணுவா, குழம்பு வைப்பாவ. ஆனால் இதில் எதுவுமே எனக்கு தெரியாதே. நம்ம இந்த முருங்கைக்காய் வச்சு என்ன பண்ணலாம்? ஹாய், ஒரு ஐடியா. பேசாமல் இந்த முருங்கைக்காய் வளத்தையும் பறித்து அப்படியே அள்ளிக்கிட்டு போய் வித்துட்டா என்ன ரூபா கிடைக்கும்ல? என்ன அப்படின்னா அத்தை மதிப்பாவில்ல. ஆனால் எல்லா முருங்கைக்காயும் பறிச்சுட்டா சந்தேகப்படுவாரே. என்ன பண்ணுறது? எல்லா காயும் ஒன்றா பறிச்சிடக்கூடாது. பாதி காயை மட்டும் இன்னைக்கு பறிச்சுட்டு போவோம். மீதி காயை என் புருஷன் பறிக்கட்டும். அப்போ தான் என் மேலே எந்த சந்தேகமும் வராது. குழந்தை, நீ சொன்ன ஐடியாவை நிறைவேற்று. சின்ன சின்னதாக ஒரு ஒரு வியாபாரமாக ஆரம்பிச்சாதான் நான் பெரிய தொழிலதிபராக முடியும்.
Mummy, mummy, mummy. Priyanka வாமா. என்ன பிரியங்கா? மம்மி, என்னைய விசாரிக்க சொன்னீங்கல்ல, நான் அந்த மைனாட்ட கேட்டேன், உனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை எந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்காருன்னு. அதுக்கு அவ தெரியாதுன்னு சொல்லிட்டா மம்மி. என்னது தெரியாதுன்னு சொன்னாளா? சரியான நடிப்புக்காரியல், அது தெரியாம எப்படி இருக்கும்? இல்ல மம்மி, நான் திரும்ப திரும்ப கேட்டேன், அதுக்கு அவ தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டா. சரி, நீ உன் மாமனார் மாமியார்ட்ட கேட்க வேண்டியதானே? யாருக்குமே தெரியாதா மம்மி? என்னது யாருக்குமே தெரியாதா? அவையில என்னதான் குடும்பம்? பொண்ணு கட்டி கொடுக்க போறாவ, மாப்பிள்ளை எந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறாவன்னு கூடவா கேட்க மாட்டாவ? மம்மி, எல்லா விஷயமும் நம்ம டாடிக்கு தான் தெரியுமா? என்ன சொல்ற பிரியங்கா? ஆமா மம்மி, இந்த மாப்பிள்ளைய பார்த்ததே டாடி தான். அவரா இந்த மாப்பிள்ளைய பார்த்தாரு? என்கிட்ட அன்னைக்கு என்னமோ சும்மா போனேன் சும்மா போனேன்னாரு. வாயெல்லாம் பூச்சி மாதிரி வீட்டுக்குள்ள கிடக்காரு. எவ்வளவு எவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருக்காரு பாரு. ஆமா மம்மி, டாடி எனக்காக கூட இப்படிலாம் ஒரு மாப்பிள்ளை பார்க்கல. ஆமா பிரியங்கா, உனக்கு கூட இப்படி ஒரு மாப்பிள்ளைய அவரு பார்க்கலையே. இத்தனை வருஷமா கண்டுக்காம வெளிநாட்டுல தானே கிடந்தாரு. இப்போ அவ மவளுக்கு இன்னொன்னு பாசம் பொத்துக்கிட்டு வருதோ? ஆமா மம்மி, டாடி ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. வர வர டாடி சரியே இல்லை மம்மி. அவளுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை என்ன ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்காருன்னு நம்ம டாடிக்கு தான் தெரியுமா. நீ டாடியை கூப்பிட்டு கேளு மம்மி. இப்பவே கேக்கே. ஏங்க ஏங்க ஏங்க, பிரியங்கா வந்திருக்காங்க, வாங்க.
பிரியங்கா வாமா, எப்படி இருக்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
மாப்பிள்ளைய மாப்பிள்ளை பொல்லாத மாப்பிள்ளை. நீங்க என்ன நம்ம பிள்ளைக்கு டாக்டர் மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிருக்கீங்க?
ராசாத்தி, இது நீ பார்த்தது தானே, நான் பார்த்திருந்தா டாக்டர் என்ன, அதை விட பெரிய இடமாவே பார்த்திருப்பேன்.
ஓஹோ, அப்படி போகுதோ? ஆமா, எவ்வளோ பெத்த பிள்ளைக்கு டாக்டர் மாப்பிள்ளை பார்த்திருக்கியலாமே, அந்த டாக்டர் எங்க வேலை பார்க்கானா?